மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார கிராமங்களில் சுற்றி வந்த ரோலக்ஸ் என்ற காட்டு யானையை நான்கு கும்கி யானைகள் உதவியுடன் மயக்க மருந்து செலுத்தி வனத்துறையினர் பிடித்தனர். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டமான கோவையின் மலையோர கிராமங்களில் அடிக்கடி காட்டு யானைகள் உலா வருவது வழக்கம். கடந்த சில மாதங்களாக தொண்டாமுத்தூர், நரசிபுரம், கெம்பனூர், மருதமலை, தடாகம் உள்ளிட்ட கிராமங்களில் ஒரு காட்டு ஆண் யானை ஊருக்குள் அடிக்கடி வந்து கொண்டிருந்தது. அந்த யானையை உள்ளூர் மக்கள் ரோலக்ஸ் என்று பெயரிட்டனர். ரோலக்ஸ் வரும் சமயங்களில் தோட்டத்தில் இருக்கும் கரும்பு, வாழை போன்ற பயிர்களை சேதப்படுத்தும். மேலும் கிராமத்தின் வீடுகளுக்கு வெளியே இருக்கும் தண்ணீர் தொட்டியில் தண்ணீர் அருந்துவது என ரோலக்ஸ் செயல்பாடுகள் இருந்தன. இதுவரை யாரையும் தாக்காத சூழலில் ரோலக்ஸை பிடித்து வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். வனத்துறையினர் டாப்ஸ்லிப் யானைகள் முகாமில் இருந்து இரண்டு கும்கி யானைகளை அழைத்து வந்து ரோலக்ஸ் யானைக்கு மயக்க ஊசி செலுத்த எடுத்த முயற்சி தோல்வியடைந்தது. இதனையடுத்து சின்னத்தம்பி, கபில்தேவ் என்ற இரண்டு கும்கி யானைகள் ஆபரேஷன் ரோலக்ஸில் களமிறக்கப்பட்டன. கூடுதலாக நீலகிரி மாவட்டம் முதுமலையில் இருந்து வாசிம், பொம்மன் என்ற இரண்டு கும்கி யானைகள் கொண்டு வரப்பட்டது. நான்கு கும்கி யானைகள் உதவியுடன் அதிகாலை நாலு மணி அளவில் தொண்டாமுத்தூர் இச்சிக்குழி அருகே முதன்மை தலைமை வனப்பாதுகாவலர் வெங்கடேசன் மேற்பார்வையில் கால்நடை மருத்துவர் கலைவாணன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் ரோலக்ஸ் காட்டு யானைக்கு மயக்க ஊசி செலுத்தினர். கும்கி யானைகள் உதவியுடன் ரோலக்ஸை லாரியில் ஏற்றப்பட்டு டாப்ஸ்லிப் யானைகள் முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கிருக்கும் கரோல் எனப்படும் கூண்டில் ரோலக்ஸ் அடைக்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்தனர். காட்டு யானைகளை இப்படி துன்புறுத்தி பிடித்து அடிமைப்படுத்துவது இயற்கைக்கு மாறானது என வன ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இயற்கையோடு வனப்பகுதியில் காட்டு யானைகள் வலம் வருவது அதன் உரிமை என தெரிவிக்கும் அவர்கள், மனிதர்களாகிய நாம் தான் வனப்பகுதியை ஆக்கிரமிக்கிறோம் என குற்றம் சாட்டினர்.
அண்ணா.
forest department
அண்ணா, எனக்கு நாங்கள் மீ நான் நியூஸ் அண்ணா.
எந்த மீடியா? கிம்பெல்லாம் நம்ம கையில் வச்சு எடுக்கும்போது லோக்கல்ஸ்
அதான் சொல்கிறேன்ல அப்புறம்.
வீடியோ கால்.
உள்ள நல்லா கட்டிக்கலாப்பா. கேப் நீ பாரு, கேப் இருக்கு பாரு. இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரு மட்டும் ஒரு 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 ஸ்டெப்.
బయట పోయింది నైట్. తెల్లవారు వాహనం వచ్చుకున్నా అనేసి నాలుగు గడికి.
நாலு கட்டு.